Pandian store new promo Meena Arasi சொன்னதை கேட்டுட்டு பயங்கர ஷாக்கிங்கில் இருக்காங்க. நீ வா, இப்போவே வீட்டுக்கு போய் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலான்றாங்க. அரசி ராஜி மீனா கிட்டங்க பாருங்க, என் மேலே ப்ராமிஸ் பண்ணுங்க, இந்த விஷயத்தை பற்றி யாருக்குமே வீட்டில் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு. அரசிமா என்ன பண்ணிட்டு இருக்க, உன்னுடைய வாழ்க்கை இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, நீ என்னடா யார்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்க, ஏன் அரசி இப்படி பண்ணிட்டு இருக்கன்றாங்க. என்ன நடந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி, இந்த பிரச்சனையை நீங்கள் யார்கிட்ட சொல்லக்கூடாது, நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன்றாங்க. எப்படி அரசின்றாங்க. நான் அதான் சொல்றல பார்த்துக்கிறேன்ட்டு. அப்புறமா நீங்கள் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன இருந்திருந்தாலையும் கொஞ்சம் நீ பொறுமையா இருக்கணும் அரசி, இப்படி நீ அவசரப்பட்டு ஒரு முடிவெடுக்கிறது எங்க யாருக்குமே கொஞ்சம் கூட சம்மதம் இல்லைன்றாங்க. நான் எல்லாமே யோசிச்சு நான் ஒரு நல்ல முடிவாக தான் எடுத்திருக்கேன்றாங்க. அந்த குமாரை ஒரு கொஞ்ச நாளைக்கு வந்து என்னுடைய கண்ட்ரோலை விடுங்க, அவனே தன்னால் வழிக்கு வருவான்றாங்க. அதுக்கப்புறமா நான் வீட்டில் வந்து எல்லாருக்கிட்டையும் உண்மையை சொல்லிக்கலாம், ப்ளீஸ் அண்ணி எனக்காக நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டாக இருப்பீங்கன்னா அப்போ எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்கன்றாங்க. ஒரு கொஞ்ச நாள் அதுக்கப்புறமா நானே கூட சொல்லிக்கிறேன், இப்போதைக்கு இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாதுன்றாங்க. ப்ராமிஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. மீனா ராஜி ப்ராமிஸ் பண்ணுவாங்களா இல்லையான்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.